நமது அருமை தாயார் பார்வதி அம்மாளுடைய புனித சாம்பலை என் பூஜை அறையில வச்சிருக்கேன். தம்பி முத்துக்குமாரின் உடல் எரித்த அந்த புனித சாம்பலை என் வீட்டுல வச்சிருக்கேன். நம் தலைவன் பிரபாகரன் வீட்டு வாசலில் அள்ளி வந்த மண்ணை தாய் மண் என்று என் பூஜை அறையில வச்சிருக்கேன். இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளரை மேடையில நிறுத்தி அதை வைப்பேன். உன் தமிழ் மீதும் உன் தாயின் மீதும் நாம் உயிருக்கு மேலாக நேசிக்கும் நம் தலைவன் மீதும் ஆணையிட்டு நீ செல்லணும் களத்துக்கு. இத்தனை மாவீரர்களையும் உன் நினைவில் கொண்டு செல்லணும். அவன் கனவை நீ தூக்கி சுமந்து போகணும். இந்த அடிமை மண்ணை நான் மீட்கிற வரை ஓய மாட்டேன் என்ற உறுதியோடு போகணும். அதிமுக பத்து லட்சம் கொடுத்துச்சு அவன் மேடையில் ஏறி நின்னான். திமுக அஞ்சு லட்சம் கொடுத்துச்சு இவன் மேடை ஏறி நின்னான்னா அதோட நீ பாடையில தான் ஏறுவ. இதுவரை நீ இந்த சீமான மனிதனா பார்த்திருக்க. அந்த மூன்று மாத காலத்துல வெறி கொண்ட மிருகமா நிப்ப, பசி கொண்ட புலியா நிப்ப, எதை வந்தாலும் ஏறி அடிப்ப. அதுல நீ கவனமா இருந்துக்க. பதட்டமா இருக்கா, நடுக்கமா இருக்கா, பயமா இருக்கா, ஓடி இப்பவே.